Welcome to crops garden. நான் கௌதம். வீடியோட எண்டில் 3 மாதத்துலேருந்து 36 மாதம் வரைக்கும் என்னென்ன உரம் கொடுக்கணும், எவ்வளோ தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலான PDF இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து தென்னை மரத்துக்கு என்னென்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பின்னாடி வர்ற சாம்பிள் வீடியோவில் மரம் எல்லாமே 20லேருந்து 35 வயசுக்குள்ளே ஆன மரம். இந்த மரத்துக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரே ரேஷியோவில் தான் கொடுக்க போகிறோம். அதாவது 1 kilo urea, 1 kilo potash, 1 kilo super. இப்போ வந்து சூப்பரு பொட்டாசியம் ரெண்டுமே இம்மொபைல் ஃபெர்டிலைசர். அதனால நல்லா வேர் தெரிகிற அளவுக்கு வட்டப்பாத்தி எடுத்து அதில் பொட்டாசியத்தையும் சூப்பரையும் போடுறதுனால இதோட சத்து முழுவதுமாக தென்னை மரத்துக்கு போகிற மாதிரி நம்ம பண்ணலாம். யூரியாவையும் அதே மாதிரியே நம்ம கொடுத்துட்டோம். இங்கே வந்து ஃபஸ்ட் லேயரில் குப்பை போட்டாச்சு. குப்பை வந்து ஈரமான குப்பையை போடாதீங்க. ஈரமான குப்பையை போட்டால் உங்களுக்கு வண்டு பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை ஈரமான குப்பையாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா காய வச்சதுக்கப்புறம் போடுங்க. இல்லைனா திமெண்ட் குருணை மருந்தோட கலந்து கூட போடலாம். உரத்தையும் நுண்ணூட்டத்தையும் ஒரே பாத்தியில் கொடுத்துடாதீங்க. அதாவது ஒரு மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுத்தால் ஒரு பக்கம் வந்து உரத்தையும் இன்னொரு பக்கம் நுண்ணூட்டத்தையும் போடுங்க. நல்லா எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் மேலே வந்து மண்ணை போட்டு மூடிடுங்க. மண்ணை போட்டு மூடினதுக்கப்புறம் மேலே தண்ணி பாய்ச்சி விட்ருங்க நல்லா. இப்போது நம்ம அந்த PDF லிஸ்ட்டுக்கு போகலாம். இப்போது கன்று நடவு பண்ணதுலேருந்து ஒரு 3 வருஷத்துக்கு நம்ம அதை குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். அதுக்கான உர அளவீடு தான் இந்த பிடிஎஃப்பில் இருக்குது. இந்த பிடிஎஃப்பில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்கணும், எவ்வளோ உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இருக்குது. PDF வேணும்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணாலும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வர்றேன்.